வணக்கம், வாழ்க வளமுடன். வரலாற்றில் இன்று April 17. இதே தேதியில் வரலாற்றில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். 1080 டென்மார்க் மன்னர் மூன்றாம் ஹரால்ட் மறைவுக்கு பின் நான்காம் கானூட் புதிய மன்னராக முடிசூடினார். 1492 மசாலா பொருட்களை ஆசியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் உரிமையை ஸ்பெயின் அரசிடமிருந்து கொலம்பஸ் பெற்றுக்கொண்டார். 1524 பிரபல இத்தாலிய நாடுகாண் பயணி ஜியோவானி டா வெராசானோ அமெரிக்காவின் பிரபல நகரான New Yorkஐ கண்டுபிடித்த தினம் இன்று. டச்சுக்காரர்களின் வசமிருந்த நியூ ஆம்ஸ்டர்டாம் மூன்றாம் ஆங்கிலோ-டச்சு போருக்கு பின் இங்கிலாந்து வசமாகி இங்கிலாந்து மன்னர் Duke of York King James II பெயரால் 1664 நியூயார்க் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 1864 அமெரிக்க உள்நாட்டுப் போர். கூட்டமைப்பு படைகள் வட கரோலினாவின் பிளைமவுத் நகரை தாக்குதலை ஆரம்பித்தனர். 1869 லண்டன் பாலிடெக்னிக் இன்ஸ்டிடியூட் சார்பாக ஒரு காயில் செயல்முறையை பெப்பர் என்பவர் விளக்கினார். 1895 சீனா ஜப்பான் போர் முடிவுக்கு வந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1899 பிரிட்டிஷ் இந்தியாவில் முதன் முதலாக தற்கால மேற்கு வங்காள மாநிலம் கல்கத்தா ஹூக்ளி ரிவர் நதிக்கரையில் கல்கத்தா எலக்ட்ரிக் சப்ளை கார்ப்பரேஷன் லிமிடெடில் தெர்மல் பவர் பிளான்ட் மின்சார உற்பத்தி நிலையம் துவங்கப்பட்ட தினம் இன்று. 1912 ரஷ்ய படையினர் சைபீரியாவின் வடகிழக்கில் பணி நிறுத்தம் செய்த தங்கச் சுரங்க தொழிலாளர்கள் மீது சுட்டதில் 150 பேர் கொல்லப்பட்டனர். 1941 இரண்டாம் உலகப் போர். யுகோஸ்லாவியா பேரரசு ஜெர்மனியிடம் சரணடைந்தது. 1945 இரண்டாம் உலகப் போர். இத்தாலியின் வெனிஸ் நகரம் விடுவிக்கப்பட்டது. 1959 சிந்து நதி நீர் பங்கீடு பற்றிய இந்தியா பாகிஸ்தான் ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1961 அமெரிக்க உளவு நிறுவனமான CIAவினால் பயிற்சி அளிக்கப்பட்ட அகதிகள் குழு ஒன்று ஃபிடல் காஸ்ட்ரோவை பதவியிலிருந்து அகற்றும் நோக்குடன் ஃபிக்ஸ் விரிகுடாவில் தரை இறங்கியது.
1964 விமானத்தில் தனியாக முதன் முதலாக உலகை சுற்றி வந்த பெண் அமெரிக்காவை சேர்ந்த ஜெரி மாக் தனது பயணத்தை நிறைவு செய்த தினம் இன்று. இவர் தனது பயணத்தை 19 மார்ச் 1964இல் அமெரிக்கா கொலம்பஸ் ஓஹியோவில் துவங்கி இந்தியா உள்பட உலகம் முழுவதும் சுற்றி 17 ஏப்ரல் 1964 அன்று கொலம்பஸ் ஓஹியோவில் நிறைவு செய்தார். 1971 முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் வங்காளதேச மக்கள் குடியரசு அமைக்கப்பட்டது. 1975 கம்போடியா தலைநகர் நோம் பென்னை கெமர் ரூச் படைகள் கைப்பற்றின. கம்போடிய அரசு சரணடைந்தது. 1986 உலகிலேயே மிக அதிகமாக சுமார் 335 வருடங்கள் நடந்த ரத்தம் சிந்தா போர் நெதர்லாந்துக்கும் சிலி தீவுகளுக்கும் இடையே நடைபெற்றது. அந்த யுத்தம் நிறைவு பெற்ற தினம் இன்று. அந்த யுத்தம் பகுதி பகுதியாக 30 மார்ச் 1651இல் துவங்கி 17 ஏப்ரல் 1986இல் நிறைவு பெற்றது. 2014 உயிரினங்கள் வாழ்வதற்குரிய பூமி அளவிலான புதிய கெப்லர் 186f கிரகத்தை கண்டுபிடித்து அமெரிக்க நாசாவின் கெப்லர் உறுதி செய்த தினம் இன்று. கெப்லர் 186f என்பது புவியிலிருந்து 492 ஒளியாண்டுகள் தொலைவில் செங்குருமீன் கெப்லர் 186 சுழற்சி பாதையில் அமைந்துள்ள ஒரு புறக்கோள் ஆகும். வரலாற்றில் இன்று என்ற இந்த தொகுப்பில் நாம் பார்த்த செய்திகள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி.